ராபர்ட் ட்ரேக்கின் அழகான வரிகள். சில நேரங்களில் நான் காலத்திற்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்று உணர்கிறேன். விஷயங்களை மாற்ற அல்ல, இரண்டு விஷயங்களை இரண்டு முறை உணர. சில நேரங்களில் நான் கொஞ்ச காலம் குழந்தையாக இருந்திருப்பேன். தள்ளுவண்டியில் நடப்பதற்காக அல்ல, என் அம்மாவின் புன்னகையை பார்க்க. சில நேரங்களில் நான் மீண்டும் பள்ளிக்கு செல்ல விரும்புகிறேன். குழந்தையாக மாறாமல் அந்த நண்பர்களுடன் அதிக நேரம் செலவழிக்க. சில நேரங்களில் நான் மீண்டும் கல்லூரிக்கு வர விரும்புகிறேன். ஒரு கிளர்ச்சியாக இருக்க அல்ல, ஆனால் நான் படித்ததை உண்மையில் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நான் என் வேலையில் புதியவனாக இருக்க விரும்புகிறேன். குறைந்த வேலை செய்யாமல் முதல் சம்பள காசோலையின் மகிழ்ச்சியை நினைவுபடுத்த வேண்டும். சில நேரங்களில் என் குழந்தைகள் இளமையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அவர்கள் வேகமாக வளர்ந்ததால் அல்ல, அவர்களுடன் இன்னும் கொஞ்சம் விளையாட வேண்டும். சில நேரங்களில் நான் வாழ இன்னும் சிறிது நேரம் இருப்பதாக உணர்கிறேன். நீண்ட ஆயுளுக்காக அல்ல, ஆனால் மற்றவர்களுக்கு நான் என்ன கொடுக்க முடியும் என்பதை அறிவதற்காக. காலம் தொட்டே தொலைந்து போனவை மீண்டும் வர முடியாது. இனிமேல் நாம் வாழும் தருணங்களை முழுமையாக அனுபவிப்போம். உங்கள் வாழ்வை கொண்டாடுங்கள். படித்ததில் பிடித்தது. நன்றி.